இது பழைய பேப்பர்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ?
கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ரஜினிகாந்த், சிவாஜி, சௌந்தர்யா மற்றும் ரம்யா கிருஷ்ணன் நடித்த படையப்பா படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ரஜினியின் பிறந்த நாளையொட்டி வரும் பன்னெண்டாம் தேதி படையப்பா ரீ ரிலீஸ் ஆகிறது. ரஜினி திரைத்துறையின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டில்தான் படையப்பா வெளியானது. அவர் நடிக்க வந்து இப்போது ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கும் நிலையில் அதனை கொண்டாடும் விதமாக படையப்பா மீண்டும் திரைக்கு வருகிறது. படையப்பா திரைப்படத்தின் துவக்க விழா நடைபெற்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி ரஜினிக்கு வாழ்த்து கடிதம் எழுதினார். அதில், my dear தம்பி ரஜினி, ஓராண்டு இடைவெளிக்கு பிறகு நீங்கள் நடிக்கும் படையப்பா திரைப்படத்துக்கு என் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். புதிய தயாரிப்பான படையப்பா உங்கள் மகுடத்தில் இன்னும் ஒரு வைரமாக திகழும். உங்களின் முந்தைய படைப்புகளைப் போலவே படையப்பாவும் எல்லோருக்கும் அழிக்க முடியாத தடமாக இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. இந்த முயற்சியில் வெற்றி பெற ஒரு சகோதரனாக முழு மனதோடு வாழ்த்துகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். உங்களின் முந்தைய படைப்புகளைப் போலவே படையப்பாவும் எல்லோருக்கும் அழிக்க முடியாத தடமாக இருக்கும் என கலைஞர் கருணாநிதி குறிப்பிட்டது போல படையப்பா சென்னையில் முப்பது வாரம் ஓடி சாதனை படைத்தது.